தெளிவுபடுத்தல் கௌரவ நாமல்.
ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை நான் புனித தோமஸ் ஆரம்ப பிரிவிலே நான் கற்றேன். அடுத்து ஆறாம் வகுப்பிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை நான் ரோயல் கல்லூரியிலே கல்வி கற்றேன். அது நான் சாதாரண தர பரீட்சையிலே தோற்றவில்லை. இந்த ஆகவே பீப்பிள்ஸ் ரெக்கார்ட் ஷீட் என்னிடம் இருக்கின்றது. அதே நேரம் ரோயல் கல்லூரியின் ஸ்கூல் ரெக்கார்டு என்னிடம் இருக்கின்றது. அதை நான் நான் அதை விடுகை விடுகை விலகிச் சென்ற போது எனக்கு வழங்கப்பட்டவை. நான் கனிஷ்ட மாணவ தலைவனாகவும் நான் இருந்திருக்கின்றேன். பதிமூன்றாம் பதிமூன்று வயதின் கீழ் கிரிக்கெட் அணியிலும் நான் இருந்திருக்கின்றேன். மேலும் பல கல்வி நடவடிக்கைகளும் கல்விசாரா நடவடிக்கைகளும் நான் ஈடுபட்டிருக்கிறேன். அந்த சான்றிதழ்களை நான் இந்த நேரத்திலே சமர்ப்பிக்கின்றேன். அதைத் தொடர்ந்து நான் மில்லில் கல்லூரியிலே கல்வி கற்பதற்கு நடவடிக்கை கல்வி கற்றேன் இங்கிலாந்திலே. எண்பத்தி மூன்று எண்பத்தி நான்கு கால பகுதியிலே நான் சாதாரண பரீட்சையிலே தோற்றிட்டு சாதாரண தர பரீட்சையை தோற்றிட்டு Oxford and Cambridge Examination Board Associated Examination Board என்ற அந்த இரண்டு சபைகளிலே அந்த அந்த சாதாரண தர பரீட்சையிலே தோற்றி two A's two B three C's நான் பெற்றிருக்கின்றேன். இந்த சான்றிதழ்களை நான் சமர்ப்பிக்கின்றேன். என்னுடைய சாதாரண தர பரீட்சை சான்றிதழ், நான் அந்த சித் பரீட்சையில சித்தி அடைந்த சான்றிதழை நான் சமர்ப்பிக்கின்றேன். பலரும் வாதித்தார்கள், ஓ லெவல் பெறுபேறு இல்லை, ஓ லெவல் பரீட்சையிலே சித்தி அடையவில்லை என்றெல்லாம் சொன்னார்கள். அண்மையிலே ஒரு ஆசிரியர் என்கின்ற நபர் சான்றிதழ் ஒன்றை சமர்ப்பித்திருந்தார். டபிள்யூ ஒன்பது டபிள்யூ என்று சஜித் பிரேமதாசாவுக்கு ஒன்பது டபிள்யூ என்று குறிப்பிட்ட ஒரு சான்றிதழை போட்டிருந்தார். அப்போது டபிள்யூ என்று ஒன்று இருக்கவில்லை. உண்மையிலே ஏபிசி இது லண்டன் ஓ லெவல். அப்போது நான் தெளிவாக சொல்ல வேண்டும், two A's two B's three C's Oxford and Cambridge பரீட்சை சபையிலே அசோசியேட்டட் எக்ஸாமினேஷன் போர்டு என்கின்ற இரண்டு சபையின் கீழ் அந்த பெற்றுக்கொண்ட ஓ லெவல் பரீட்சை பெறுபேறுகள் தான் இங்கு இருக்கின்றன. நான் கவலை அடைகின்றேன். அவ்வாறு சாதாரண தர பரீட்சையில் சித்தியடையவில்லை என்கின்ற அந்த பொய்யை பரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்தமையிட்டு நான் கவலை அடைகின்றேன். அதே நேரம் இன்னொன்றையும் இங்கு சொல்ல வேண்டும். மேல் கல்லூரியிலே நான் கல்வி கற்ற போது என்னுடைய ஸ்கூல் இயர் புக்கை நான் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். எண்பத்தி நான்காம் ஆண்டு அந்த இல்ல இல்லங்களுக்கு இடையிலான போட்டியிலே நான் தலைவராக இருந்திருக்கின்றேன், பாடசாலை தலைவனாக இருந்திருக்கின்றேன். எண்பத்தைந்து எண்பத்தி ஆறு கால பகுதிகளிலே நான்கு ஆண்டுகளிலும்.